மொக்கா மொக்கா பப்புன்னு
கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கைவிந்த போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே வரங்கள் நாடகம், இன்பங்கள் பாடல் சொல்லும் என் தாயகம். இங்கெங்கு உங்களாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுமே என் காதல் தேவி, ராஜராஜ சோழன் நான், உனையாலும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் நீயே. காலையில கும்பாசியம். ஹலோ ஹலோ கெயின் வைங்க ஏத்துறேன்.
பப்புன்னா இப்படி இருக்கணும் ஐயா.
ஹலோ
வந்து சொல்லிட்டு போயிட்டா குறைக்க சொல்லி நம்ம ஒரு காலி.
அப்படியா? யாரு காதை அடைக்கிறதுனா?
ஆ என்ன காதை கிழிக்குது கம்மியாக என்ன நமக்கு இருக்கிற தொண்டை அப்படி தேவை மைக்கு அப்படி.
சரி சரி,
உண்மையுமே என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் இந்த மாதிரி எங்களை மைக்கு அமையுது. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பெர்சன்ட் மைக்கே அமைய மாட்டேங்குது. ஆமா, நீங்க ஒன்றும் செய்ய நீங்க அப்படியே போடுங்க.
நல்லா நல்லா இருக்கியா?
யாரு நீங்க?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா?
ஐயா சத்தம் போடாம பேசு.
யார் நீங்க?
நல்லா இருக்கீல்ல?
நல்லா இருக்கீங்களா?
ஆள் பழுக்கா இருக்க.
உண்மையிலுமே உடம்பு வாழுது அப்படி உடம்பு சும்மா ஜிம்பாடி.
சிம்முக்கு போவியா?
ம் ஏதோ நான் அவுத்து காட்டிட்டு போயிருவேன், பயப்படவே மாட்டேன்.
எங்க பாவடை அவரு? இல்ல சிக்ஸ் பேக் இருக்கான்னு பாப்போம்.
இங்க பார்க்காத சிக்ஸ் பேச இங்க பாருங்க, அப்புறம் இருக்கத்தான் செய்யும்.
அதுல என்ன மயிரா இருக்கு? அது என்னது? அது இது என்னது?
இது என்ன பழம்?
மயிரை புடுங்குது.
என்னது?
இது ஆம்ஸ். அது தெரியுமா உனக்கு?
ஏ மரியாதையா பேசுனா மயிரை புடுங்குன்ற மரியாதை உனக்கு பேசுறியா?
என்ன பேசுற உன் மூஞ்சில முகரில முத கட்டிக்கு சனத்தை ஆளு முகரில பாரு, தருத்தினி பிடிச்சத்தனமா பேசுற.
உனக்கு உனக்கு அறிவு சூடு சொல்லிருக்கா? மூஞ்சி முகரில ஏத்தனா ஏதாவது தப்பா பேசுறானா?
விலங்கு மாடி ஆத்தா உன்னைய கட்டினா குடும்பம்
ஏய் ஏய் மரியாதை என்னன்றா? ஏய் என்ன பண்றா? ஐயோ
மவுத்துக்கு அடிச்சு வச்சுக்க பிச்சு விடுவேன்.
ஏய் ஏ ஏன் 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 என்ன மயிருக்கு என்ன போய் தப்பு எடுக்கிற?
உன் மேல வெறி குண்டு அலையுவேன். சப்பி எடுத்து போட வேண்டிய உதட சப்பி எடுத்து போடுவேன் உதட்ட.
ஏய் மரியாதையா பேசு.
ஆளுங்க பாரு ஆளு.
பெண்கள உட்காந்து நாகரிகமா நாடகம் பார்த்துருக்காங்க.
ஆமா, அடே அப்பா ஆத்தாடி ஆத்தா, ஒரு சூடக்கொட்டியை வாங்கி சுத்தி கொடுத்தா புழு புழுன்னு இருக்கு.
ஆத்தா ஏதாவது தப்பா பேசுறானா? பேசுனா சூடு நானே பேக்க வச்சுக்க. வே மரியாதை முக்கியன்றேன்.
ஏய் அதிகமா பேசின பெண்ணை கண்டாவே எனக்கு எரிச்சலா இருக்கு.
ஏய் அதிகமா பேசுற ஆம்பளை கிட்ட நீர் விடுப்பு தான் வருது பாத்துக்க.
ஆம்பளை பேசி இந்த உலகத்துல எந்த பிரச்சனையும் நடக்காது.
பெண்கள் பேச எந்த பிரச்சனையும் வந்ததில்ல.
அப்படி பேசு.
பேசுங்க.
இப்ப ஒரு ஆம்பளை பெண்டாட்டியை கட்டிக்கிட்டு வர்றான், ஒரு ஆணு பெண்ணை கட்டிக்கிட்டு வர்றான்.
ம் ம் இரு, ஆணு பெண்ணை தான் கட்டுவா.
அந்த பொம்பளை அதத்தான் சொல்றேன், பெண்டாட்டி இப்ப பூரா சென்னையில வேற மாதிரி ஆயிடுச்சு.
அப்புறம் வேற எப்படி
ஆம்பளைக்கு ஆம்பளை காதல் பண்றேன், பொம்பளைக்கு பொம்பளை காதல் பண்றான், அப்படி மா மாறிக்கிருச்சு.
செல்லுல பார்க்க முடியலப்பா.
இப்போ ஒரு ஆம்பளை ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு வரேன்.
மவுத்து கிஸ். ம்
அந்த கட்டின பொண்டாட்டி வந்து எப்ப பாரு குடும்பத்துல நொய்யு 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 நொய்யுன்னு பேசினான்னு வச்சுக்க, ஆம்பளை சொல்லுவேன், கிறக மசர் எடுபட்ட முட்டை எங்க கிடந்து கட்டிட்டு வந்தவன் சனியை பிடிச்சவன் நொய்யு நொய்யுன்னு பேச முடியும்.
ம்
அவனுக்கு அட்டத்தருக்கு பிடிக்கப்படா சனியை பிடிச்சவன். எந்த காட்டு எங்க அப்பெல்லாம் அப்படி எங்க அம்மாவை திட்டுவாரு, எந்த காட்டு கண்டார ஒளிமகளை கட்டிட்டு வந்தாங்க எங்க அப்பா அப்படி சொல்லுவாரு.
தடி சனியை பிடிச்சவன் துணத்தமா பேசுறாடா அப்படின்னு பாரு எங்க அப்பா சொல்லுவாரு எங்க அம்மால.
ஏயா
அதனால சொல்ல வரேன், ஆம்பளை பேசுனா சரித்திரம்.
நீங்க நினைக்கிறது தப்பு. ஒரு ஆம்பளை பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிட்டு வந்தோமா, குடும்பத்தை வச்சு ஓட்டணுமா, சம்பாதிக்க காசை பொண்டாட்டிய கொண்டு வந்து கொடுத்தமான்னு இருந்தா எந்த பொம்பளை நொய் நொய்னு பேசாம இருப்பா?
சரி,
நீ பொண்டாட்டிய குடும்பத்தை ஒழுங்கா நீ பாத்துக்க.
இப்ப ஆம்பளை
ஏன் நிப்பாட்டியா? சோத்து தின்ன மாதிரி நிக்கணும். இல்லன்னு வச்சு கோவம் வந்து கடிச்சு விழுந்து எப்படி வச்சுக்க.
விழுந்துக்க.
ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணமா, பொண்டாட்டி பார்த்தோமா, பிள்ளைக்கு சம்பாரிச்சு கொடுத்தோமா, குடும்பத்தை பார்த்தோம்னு வீட்டுல அடங்கி கிடக்கணும்.
சரி,
எப்படா விடியுது மூத்திரத்தை குடிக்க நீ போனீன்னா ஏன்டா சாண்டா குடிக்க மானங்கிட்ட அப்படின்னு பேசத்தான் செய்வான். எப்ப பார்த்தாலும் நொய்யு நொய்யுன்னு பேசத்தான் செய்வான்.
ஓ, அப்ப ஆம்பளை பூரா சம்பாரிச்சு போட்டு திங்காம பியவா தின்னுக்கிட்டு இருக்க சனி பிடிச்சவள.
எங்க புள்ள ஆம்பளை சம்பாதிக்கிறது?
ஏடி பியவா திங்கிற மகரே பர மகரையா.
நிப்பாட்டியா அண்ணே ராசனே, நிப்பாட்டியா பேச்சுவார்த்தையா?
ஆம்பளை ஆம்பளை பூரா மூத்திரத்தை குடிக்கணும்ன்றிய, என்ன நீ பேசுற?
எந்த ஆம்பளை இப்ப உழைக்கிறீங்க?
ஏரியா
பெண்கள் தான் அதிகமா உழைக்கிறோம். என்னதான் உழைக்கிறோமா இல்லையா? என்னங்க உருளையா உட்காருவீங்க?
இங்க வா, இங்க இங்க வா, இங்க உழைக்கிறீங்களா?
என்ன உழைக்கிறாங்க?
எங்கடி இருந்த சத்தி இவ்வளவு அறிவு மயிரா பேசுறியாடி?
மணப்பாறையில இருக்கிறேன். ஐயோ,
எங்கடி இருந்த அறிவு மயிரா பேசுறியாடி? ஆ, பொம்பளை ஊரா அப்படியே உழைச்சு ஓடா தேஞ்சு.
ஏ புருஷனுக்கு கல்யாண நாள் கடுக்கு, உள்ளா நாள் புருஷன்.
எதுல நூறு நாள் வேலையிலையா?
ஐயோ,
உழைச்சு நாங்க உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போயிட்டோம்.
இப்படி பண்றதுனாலதான் அக்கா மக்களை நூறு நாள் வேலையை இடையில நிப்பாட்டி போட்டு மறுபடியும் இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. உழைச்சு அப்படியே பொழந்து தள்ளுற. என்னத்தை உழைச்சு பொழந்து தள்ளுற?
நூறு நாள் வேலை வர்றதுக்கு முன்னாடி இந்த எங்க ஆத்தாவை கேளு.
ஏய் என்ன பேசுற? ஏய் இங்க ஏய் உன் உன்னால ஒரே மாதிரி நீங்க அப்படி திருக்காதீங்க, பேசாம இருக்கு.
இருபத்தி நாலு விவசாய வேலை தான் நாங்களா? என்ன
இந்த மாதிரி நீ இவ்வளவு தூரம் நல்லா பேச சொல்றீங்கள, பேசுறீங்களா வக்கனையா? இந்த உலகத்துல தமிழ்நாட்டுல அந்த காலத்துல எல்லாம் எல்லா பெண்களுமே காலையில எந்திரிச்ச உடனே சாணத்தை அள்ளி கரைச்சு சாணத்தை அள்ளி கரைச்சு வாசல்ல தெளிப்பாங்க.
அப்படியே சொல்லி அப்படியே சொல்லி ம் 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 வாசல்ல தெளிப்பாங்க தெளிப்பாங்க.
இப்ப எந்த வீட்டுக்கு நூத்து நூத்துக்கு நாற்பது சதவீதம் கூட இப்ப பூரா எல்லா வீட்டுகளையும் வாசல்ல சாணம் போடுறது தெரியல,
பத்து பத்து சதவீதம் சொல்லு, நாற்பது சதவீதம் எங்க போறீங்க?
போடுறதே இல்லை தெரியுமா?
உண்மை எந்திரிக்கிறதே
நீ நீ என்ன கூட்டுறது, என்ன கூட்டுற? இப்படி குனிஞ்சு கூட்டினா உடம்புக்கு நல்லது. இப்ப பூரா விளக்கமாறு பூரா இப்படி நெட்டா இருக்கு, இப்படியே தள்ளிக்கிட்டே போற, நோகாம தாக்குற.
நின்னுகிட்ட.
அடியே அமில அரைச்சு சாப்பிடுறதே உடம்புக்கு நல்லது. அமில அரைச்சு சாப்பிட்டா உன்ட்டு இது வலிக்கு மட்டும் கொப்பேன் கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போதே மிக்சியை கொடுத்துருக்கேன்.
இருப்ப அந்த யூனி இரு யூனிஃபார்ம்லாம் எங்க போகுது?
அடி இருடா,
யூனிஃபார்ம்லாம் அதான் யூனிஃபார்ம் கும்மி விட்ட போறீங்களா?
எங்கதான் போறிய? பச்சை சிலை கும்மி கொட்டாதா? இங்க வாங்கத்த, மேடையில எல்லாரும் சேர்ந்து கொட்டுவோம். இங்க வாங்கத்தா, இங்க வாங்க, இங்க வாங்க.
எக்கா யூனிஃபார்ம் ப்ளூ எங்க போறீங்க எல்லாம்?
நீ ஏக்கா எந்திரிக்கிற? ரெண்டு பேரு
இப்படித்தான் இங்க பாத்தியா எல்லாத்தையும்
போங்க போங்க. இது ஒரு யூனிஃபார்ம் இருக்கு. என்ன நீ உழைக்கிற? நீ என்னமோ பொறிச்ச காரியம் சாதிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
நிப்பாட்டியா?
என்னதான் நீ ஆம்பளை உழைக்கிற உழைக்கிறோம் நீங்க சொல்றீங்களே, பெண்களும் நாங்க அந்த அளவுக்கு உழைக்கிறோம்.
ஆமா.
ஆம்பளை மட்டும் உழைச்சதெல்லாம் அந்த காலம் என்ன ஆத்தா ஏற்கலப்பை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு வயக்காடுகள் நுழைஞ்சாங்கன்னா சிந்த சிந்த உழைச்சாங்க.
ஏய் இந்த உன்னை கட்டின குடும்பம் வழங்குமா?
ஏன் இப்படி சொல்றீங்க?
இந்த ஒரு நீ கல்யாணம் பண்ணி உன்னை கூட்டிகிட்டு வந்து என் வீட்டுல நிலவாசப்பட்டுல காலை வச்சுன்னு வச்சுக்க, சண்டாளி மகளை எங்க ஆத்தலை அப்படின்னு தூக்கிட்டு போயிட்டு சண்டாளி மகளை.
என்னைக்கு நான் உங்களை கல் நான் உன்னைய கல்யாணம் பண்ண நான் நல்லா இருக்க முடியுமா என் வாழ்க்கையில?
நீ சரி இந்த உன் கையில குழம்பு வச்சு கொடுத்தாலும் அப்படியே புழு புழுண்டா இருக்க.
முத நல்ல எண்ணம் நல்ல பேச்சு முத வேணும். ஏய், என்ன மாதிரி குழம்பு வைக்க முடியாது, அருமையா வைப்பேன்.
யாரு சொன்னா? இந்த உலகத்துல ஆம்பளை ருசியா குழம்பு போனா பெண்ணு ருசியா குழம்பு போனா?
பெண்ணு தான் ருசியாப்பா.
யாரு சொன்னா?
உண்மை நான் தான் சொல்றேன்.
நான் ஆம்பளை ருசியா குழம்பு சமைப்பேன்னு நான் சொல்றேன்.
நான் பொம்பளை நல்லா சாப்பிட நான் சொல்றேன் உண்மை.
இல்ல, பெண்ணு ருசியா சமைப்பான்னா நீ சும்மா சொல்லாத.
என்னங்க
இப்ப நம்ம ஊர்ல இந்த சாண வயல்ல கும்பாச்சி வச்சிருக்காங்களா?
வச்சிருக்காங்க,
கும்பாச்சி வச்சு எல்லாருக்கும் அன்னதானம் போட்டாளா?
போட்டாங்க.
ஏத்தா நீங்க ஊரா இங்க சாச்சி இங்க பாருங்கத்தா, கும்பாச்சி வச்சு அன்னதானம் சோறு போட்டால அங்க சமைக்கிறதுக்கு ஆம்பளை மாஸ்டர் இருந்தாலும் பெண்ணு இருந்தாளா?
ம்
ஆம்பளை ஆம்பளை தான் இங்க மாஸ்டர் இருப்பேன். நீ எதுக்கு தெரியுமா இருப்ப? நீ வெங்காயம் அறுக்க, வெண்டிக்காய் அறுக்க, எச்சில எடுக்க, அந்த டேபிள துடைக்க, அப்புறம் சமைச்சு போட்ட பாத்திரத்தை காலையில அப்புறம் போட்டு புருட்டு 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 பேசுறோம்.
ம் ம் ம்
எடுபடி சிரிக்கி நீ பேசுற வக்கனையா?
நீ நானூறு பேத்துக்கு என்ன ஒரு லட்சம் பேத்துக்கு கூட ஆம்பளை நின்று சமைக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ள உட்காந்து உங்களுக்கு வடிச்சு போடுறவ எவ?
ஆறு
என்ன மாதிரி பொம்பளை தான். நீ எவ்வளவுதான் நீ அடுப்புல நின்று கரண்டியை விட்டுட்டு கிளப்புனாலும் பொம்பளை நாங்க நறுக்குனா தானே எங்க அடுப்படிக்கே வரும்.
ஆமா, ஆம்பளைக்கு பூரா கையில குஷ்டம் இல்ல, எடுக்க முடியாது. இப்படி
புரியுது இல்ல? ஐயா ஏ ரசிக்காத போயிட்டு
பாரு.
மூஞ்சி
சரி, உனக்கு எனக்கு சொத்து தரல இல்ல, வாங்கி வாங்கிக்கிற சொல்லியா?
மூடே கிளம்பி பிரிச்சு போப்பா. இல்ல இல்ல ஏய் dance படம் வந்து பொண்டாடி கேக்குறதா?
இல்ல கொடுக்கல வாங்குற இல்ல நீ என் பொண்டாட்டியா? உன்னை வச்சிருக்கண, உன்னை வச்சிருக்கண.
இல்ல
என்ன தொழில் பண்ற?
பழ வியாபாரம் பாக்குறேன்.
என்ன பழம்
என்ன இப்படி நிக்கிறீங்களே? இழந்த பழம்.
இதுவா?
ஆ,
இழந்த பழம் மாதிரி தெரியல.
உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஏம்பல்ல இருக்கிற டீ கடையில வரிக்கு ரொட்டி மாதிரி இருக்கு.
ஏம்பல் ஏம்புள்ளையா?
ஏம்பல்.
என்ன என்ன இது நாட்டு இழந்த பழம்.
சரி சரி, உன் பழத்துல எனக்கு ஒரு சின்ன டவுட்.
என்ன டவுட்?
உன் பழம் நல்லா டெம்பரா இருக்குமா இல்லை கொல கொலன்னு இருக்குமா?
சாமி மேல சத்தியமா என் பழம் எப்பவுமே டெம்பர் தாயா, குறையவே குறையாது.
நீனா சொல்லக்கூடாது, நீனா சொல்லக்கூடாது.
என் கூட தினமும் நீங்க தானே வர்றீங்க.
நான் நான்
ஏ அங்க போய் ஹோம் மைக்கு இங்கே ஆறா, ஏன் மைக்கு இங்கேயே வந்துருக்கு?
நான் தாண்டி என்னைக்கு நீனா டெம்பரா இருக்கும் டெம்பரா இருக்குன்னு சொல்றேன்.
ஹோம் மைக்கு பையா.
என்னைக்கா?
நான் உண்மையை தானே சொல்றேன். நான் ஏன் ஒளிமுறையா சொன்னேன்? என்ன தேவனே?
ஆ சரி, அது இருக்கட்டும். உன் பழத்துல காம்பு இருக்கா?
ஆ
காம்புக்குன்னா பால் வருதா?
பால் இப்போதைக்கு வராது, ரொம்ப வந்து காயில தான் வரும்.
காயில வரும், பழத்துல வராது.
ம் வராது.
பழத்துல இப்படி லேசா
இது இன்னும் பழுக்கத்தும் பழுக்காமே இருக்குது.
லேசா பழத்துல இப்படி நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா வடிமே வருதா?
சும்மா தானே நிக்கிறீங்க. அந்த வேலையை செஞ்சு பாருங்க, எது வருதான்னு பார்ப்போம்.
நான் மாட்டேன், நான் சொல்றேன்.
அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன?
ம் ஆ
சரி, உன் பழம் இருக்கே, உலக்கா பிடியா குத்தா?
மூணு தகுதியா கொடுக்குறேன். ஒண்ணு குத்து, இன்னொன்னு புடி, இன்னொன்னு உலக்கு.
ஒரு புடிக்கு எவ்வளவு வாங்குவ?
புடிக்கு நூத்தம்பது ரூபா கொடுக்குறேன்.
ஒரு புடிக்கு ஓ மூட்டுக்கு.
என்ன ஓடிட்டு
என்ன நெளிவு
ஆல்ரவுண்டு சாமான வித்துட்டு தெருவில் போறதுன்னு நினைக்கிறேன்.
நீ நினைக்கிறது எங்க அண்ணோட ஜாமாயா?
அது இருக்கட்டேன். ஒரு உலக்கு கவலை வாங்குறேன்.
உலக்குக்கு மதிப்பே இல்லை, ஐநூத்தி ஐம்பது ரூபா.
ஒரு உலக்குக்கா போத்தா போ, காடை குடிக்கு போ.
உலக்கு வாங்க முடியுமா முடியாதா? எதுக்கு?
அங்க சுமதினு ஒரு கிளவி இருக்கு, சாகல, நல்லா தான் இருக்கு.
அந்த கிழவி இருக்குதா இல்லையா?
ஆமா, ஐநூத்தி ஐம்பது ரூபாயா?
உலக்கு எவ்வளவுமா?
ஐநூத்தி ஐம்பது ரூபாண்ணே.
சரி, உலக்க ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டா அப்புறம் எதுல அளந்து கொடுப்பியா?
அண்ணே உலக்குல அள்ளி பழத்தை கொடுத்துட்டு உலக்குல போடணும்.
அது பாவாடையில இருந்து விற்கேன், பாவாடையில அள்ளி. சரி, உன் வியாபாரத்தை சொல்லுவாங்க.
பச்சைக்கு சிவந்த பழம், இது மேல கைலிக்கு பழம். பச்சைக்கு சிவந்த பழம், இது மேல கைலிக்கு பழம். இது என்ன வாங்கும் பழம், ஆரம்பத்துக்கு பிறந்த பழம். எத்தனை பேருக்கு இழந்த பழம் பாத்தியா? என்கிட்ட இருக்குது துணி பாத்தியா?
பாத்தியா பாத்தியா?
கை கிடக்கம்மா
வாட்டமா.
குடிச்சு விளையாட மாட்டோமா? அரைக்குடி இருக்குது.
இழந்த வலுத்திருக்கு, இழந்த வலுத்திருக்கு, இதுல ஏறி உளுப்பட்டுமா? சூப்பர் பலே பலே.
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்க நாங்க நாலு பேர் ஏறி குழுக்கட்டுமா?
ஓஹோ, மோகன்தாஸ் அண்ணே, நீ விடிய விடிய குடுக்குனாலும் உனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வராது.
ஓ அட கீரை புள்ள, அந்த புள்ள இருக்கும் போது நீ ஏன்டா குடுக்குற?
எப்ப குளுக்க போறோம்? குளுக்கு சுட்டு போட்டேன் அண்ணன்.
ஏய் ஏய்
மகனே, ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
விழுத மதிநயிரம் தனே நானே நானே நானே
தண்ணீர் நாடு நாடு.
விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி விதைக முடிக்க போற தனே நானே நானே நானே.
விட்டு கீழறங்கி கீழறங்கி விதைய பிடிக்க போது தண்ணீர் நாடு தண்ணீர் நாடு.
சாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவார்.
சாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவோம்.
சாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவார்.
கொண்டு.